என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.
அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகள் திருவடிகளே சரணம். ஸோ இப்படிதான் நம்மளுடைய குண்டலினி சக்தியானது ஒரு சாதாரண மனுஷனுக்கு அந்த மரண சாசனம் அப்படின்ற பிறப்பை வந்து அடிக்கடி கொடுத்துக்கிட்டு இருக்கிறது இந்த குண்டலினி சக்தியோட தான். சரிங்களா? இதுல இருந்து நம்ம வந்து எப்படி வந்து மரணமில்லா பெருவாழ்வு வாழணும் அப்படின்றத நாம இனி பார்க்க போறோம். சரிங்களா? ஸோ இந்த மரணமில்லா பெருவாழ்வு வாழறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ இந்த குண்டலினி சக்தி இருக்கு. இந்த குண்டலினி சக்தியானது தியானம் இல்லை ஏதோ ஒரு யோக பயிற்சி பண்ணிட்டு இருக்காங்க, ஒரு நல்ல குரு கிட்ட இருந்து நீங்க யோக பயிற்சியோ இல்லை வந்து தியானமோ நீங்க கத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னும் போது இந்த குண்டலினி சக்தியை எப்படி கையாளுறது, இது உங்க உடம்புலையும் உங்க மனசளவுலையும் என்னென்ன மாற்றங்களை ஏற்படுத்தும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சாதான் இதை கையாளுறதுக்கு நம்மளுக்கு அது உதவியா இருக்கும். சரிங்களா? இப்போ இந்த குண்டலினி சக்தியானது நம்ம என்ன பண்றோம், தியானத்திலேயோ யோகத்திலேயோ நம்ம என்ன பண்றோம், அதை வந்து இந்த குண்டலினி சக்தியை நம்ம மேலே எழுப்புறோம். அது மேலே எழுந்து வரும்போது என்ன ஆகும்னா, உங்க உடல்ல வந்து சில மாற்றங்கள் ஏற்படும். இது எப்படி இருக்கும்னா வந்து திடீர்னு பார்த்தீங்கன்னா உங்க உடம்பு வந்து ரொம்ப சூடா இருக்கும். கொஞ்ச நேரத்திலேயே வந்து என்ன ஆகும், ரொம்ப சில்லுன்னு ஆகும். இது மாதிரி வந்து மாறி மாறி வந்து உங்களுக்கு நடந்துக்கிட்டே இருக்கும். நீங்க உங்க மூச்சை கவனிச்சீங்கன்னா முதல்ல வந்து உங்க மூச்சு வந்து சந்திர கலையில ஓடிட்டு இருக்கும். கொஞ்ச நேரத்துல வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு சூரிய கலையில ஓடிட்டு இருக்கும். ஓகே, ஸோ உங்களுக்குள்ளேயே வந்து சில விதமான மாற்றங்கள் ஏற்படும். மனதளவுல வந்து என்னன்னா நிறைய மாற்றங்கள் ஏற்படும். என்ன மாற்றங்கள் ஏற்படும்னா, நீங்க ஒரு விஷயத்தை வந்து செய்யணும்னு நினைப்பீங்க, ஆனா அது உங்களை செய்ய விடாது. இந்த மாதிரி உங்களுடைய மாற்றங்கள் மனதளவுல வந்து அது மாற்றத்தை ஏற்படுத்தும். ரெண்டாவது, உங்களுக்குள்ளேயே வந்து நீங்க ஒரு ஆண் தன்மையும் உணருவீங்க, ஒரு பெண் தன்மையும் உணருவீங்க. சரிங்களா? உங்களுக்குள்ளேயே இது நடக்கும். உங்களுக்குள்ளேயே ஒரு பேச்சுன்றது பேசிக்கிட்டே இருக்கும். நீங்க கேட்குற கேள்விகளுக்கு எல்லாத்துக்கும் அது விடைகள் கொடுக்குற மாதிரியே இருக்கும். ஆனால் அது எல்லாமே தற்காலிகமாக நடக்கிறது தான். உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு காண கிடைக்கக்கூடாத காட்சிகள் எல்லாமே வந்து நிறைய காட்சிகள் வரும். இது எல்லாமே தற்காலிகமாக நடக்கிறது தான். இது வந்து ஞானம் கிடையாது. இது நம்ம என்ன பண்ணுவோம், இந்த ஞானம் நினச்சிட்டு நம்மளுக்கு என்ன, ஓ நம்ம கேட்குற கேள்விகளுக்கு எல்லாமே வந்து நம்மளுக்கு விடைகள் கிடைக்குது, அப்போ நம்ம ஞானம் அடைஞ்சிட்டோம் அப்படின்ற எண்ணத்துக்கு நீங்கள் போயிட்டீங்கன்னா அப்போ என்ன ஆகும், அது உங்களுக்கு ஆணவத்தை அதிகமாக கொடுக்கும். உங்களால் இந்த குண்டலினி சக்தியை கட்டுப்படுத்த முடியாது. அதனோட கட்டுப்பாட்டில் தான் நீங்கள் இருப்பீங்க.
இது மேலே எழும்பும் போது உங்களுக்கு சித்துக்கள் நிறைய வாய்க்கப்பெறும், நிறைய சித்துக்கள் வாய்க்கப்பெறும். இந்த சித்துக்களோட நீங்க நின்னுட்டீங்கன்னா நீங்க அதுக்கு மேல ஆன்ம முன்னேற்றம் அடைய முடியாது. இதுல வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த சித்துக்களா இருக்கட்டும், இல்லை வந்து இந்த ஞானமா இருக்கட்டும், இந்த தற்காலிகமா கிடைக்கிற ஞானமா இருக்கட்டும், இல்லை தற்காலிகமா கிடைக்கிற காட்சிகளா இருக்கட்டும், எதையுமே நீங்க வந்து மனசுல உள்வாங்கிக்காதீங்க. இது எல்லாத்தையுமே நீங்க ஒரு பார்வையாளனா இருந்து எப்படி பார்க்கணுமோ அப்படி நீங்க பாருங்க. அப்போதான் வந்து என்ன நடக்கும்னா, உங்களுக்குள்ள அந்த ஆன்ம முன்னேற்றம்ன்றது வெகு விரைவில் நடந்து முடிக்கும். இல்லைன்னா என்ன நடக்கும்னா, நம்மளுக்கும் அந்த மனப்பிழற்சின்றது ஏற்பட செய்யும். நீங்க அந்த குண்டலினி சக்தியோட கட்டுப்பாட்டுல போயிட்டீங்கன்னா அப்ப அது சொல்ற இயக்கங்கள் தான் நம்ம செய்ய வேண்டியதா இருக்கும். நீங்க நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா வந்து இந்த உடல்ல வந்து ஏதோ ஒரு பகுதியை வந்து அடிக்கடி வந்து அவங்க வந்து பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ கையை சுத்துறதோ இல்லை வந்து தலையை வந்து சுத்துறதோ இது மாதிரி வந்து என்ன பண்ணுவாங்கன்னா வந்து அடிக்கடி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. கேட்டால் தெரியலப்பா, இது நான் பண்றது இல்லை, யாரோ எனக்கு பண்றாங்க, எனக்கு இந்த மாதிரி காட்சி தெரியுது, அந்த மாதிரி காட்சி தெரியுது. இது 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 வந்து என்னன்னா, இது எல்லாருக்குமே நடக்க வேண்டிய விஷயங்கள் தான். ஆனா சில பேர் என்ன பண்றாங்கன்னா, இதுதான் எனக்கு வந்து ஞானம், இதுதான் வந்து எனக்கு வந்து ஆன்ம முன்னேற்றம் அப்படின்னு சொல்லிட்டு அதுல என்ன பண்ணுவாங்க, அதுல நின்றுவாங்க. இப்ப இந்த குண்டலினி சக்தியானது இது ஏன் இந்த மாதிரி பண்ணுதான், உங்க உடம்புல இருக்கிற இந்த 72,000 நாடிகளையும் அது சுத்தப்படுத்தும். இது வந்து ஒரு தூய்மை செய்யற ஒரு பணியை தான் இந்த குண்டலினி சக்தி முதல்ல வந்து நம்மளுக்கு பண்ணும். ஸோ மனதளவுலையும் உடல் அளவுலையும் நாம ஆன்ம முன்னேற்றத்துக்கு, அந்த இறைவனை அடையறதுக்கு அந்த குண்டலினி சக்தியானது முதல்ல நம்ம மனதையும் நம்மளுடைய உடலையும் அது முதல்ல தூய்மைப்படுத்தும். இப்போ இந்த 72,000 நாடிகள்ல எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு வந்து இந்த அடைப்பு இருக்கு, இல்லை பிரச்சனைகள் இருக்கோ, அது எல்லாத்தையும் என்ன பண்ணும், இந்த குண்டலினி போய் சரி செய்யும். அந்த உணர்வுகளை நீங்க வந்து ப்ராக்டிக்கலாகவே உணர முடியும். அது எங்க இருக்கு, என்ன மாதிரி பண்ணுது, உங்க உடம்புலயே வந்து விதவிதமான சத்தங்கள் கேட்கும். இப்போ ஒரு வெடி வெடிச்சா எப்படி சத்தம் கேட்குமோ அந்த மாதிரி வந்து உங்க மண்டைக்குள்ளாரையோ இல்லை வந்து கையிலையோ இல்லை ஷோல்டர்லையோ இந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் நம்மளுக்கு அந்த அடைப்பு இருக்கோ அந்த இடத்துல போய் இந்த குண்டலினி வந்து அந்த அடைப்பை ரிலீஸ் செய்யும் போது என்ன நடக்கும்னா, இந்த சத்தங்கள் வந்து கேட்டுக்கிட்டே நம்மளுக்கு இருக்கும். இது எல்லாமே நடக்கும். இப்போ இந்த அப்போ என்ன பண்ணுவாங்க, இப்போ இது வந்து ஒரு காலத்துல வந்து நம்மளுக்கு நின்று தான் ஆகணும். இது உங்களோட வினை பயனையும் உங்களுடைய ஆன்ம முன்னேற்றத்தையும் நீங்க செய்யற அந்த பயிற்சியும் பொறுத்து இது வந்து எவ்வளவு நாள்ல முடியும் இல்லை எவ்வளவு வருஷங்கள்ல முடியும்ன்றது உங்க கையில தான் இருக்கு. இந்த குண்டலினி சக்தியை யாராலையுமே வந்து எழுப்ப முடியாது.
அந்த தனிப்பட்ட நபர் முயற்சியும் பயிற்சியினால மட்டும்தான் இந்த குண்டலினி சக்தியை மேலெழுப்ப முடியுமே தவிர வேற யாராலையுமே மேலெழுப்ப முடியாது. ஞானிகள் சித்தர்கள் மட்டும் இதுக்கு விதி விலக்கு. அவங்க ஒரு பார்வை பார்த்தாலே போதும், நம்மளுடைய குண்டலினி சக்தியானது தன்னால மேலே எழும்பிடும். மற்ற யாராலையுமே வந்து இந்த குண்டலினி சக்தியை வந்து அவங்களோட சொந்த முயற்சி மூலமா தான் இந்த குண்டலினி சக்தியை மேல் எழுப்ப முடியும். ஸோ இப்போ இவ்வளோ ஆபத்துகள் நிறைஞ்சிருக்கு, சரிங்களா? இப்போ இது உணர்வு ரீதியா நம்மளுக்கு என்ன பண்ணும்னா, நீங்க சேர்த்து வச்சிருந்த அந்த வினை பயனை ஒன்னொன்னா உங்களுக்கு எடுத்து கொடுக்கும். நீ வந்து இது பண்ணிருக்கியே, நீ இப்ப என்ன பண்ண போற, நீ இந்த பாவம் பண்ணிருக்கியே, நீ என்ன பண்ண போற. அதாவது ஒருத்தர் மரணம் அடைஞ்சதுக்கு அப்புறம் என்ன நடக்குதோ அதை வந்து நாம என்ன பண்றோம், விழிப்புணர்வு நிலையிலே வந்து நாம வந்து அதை அனுபவிக்கிறோம். அதுக்குதான் வந்து நாம இந்த தியானம் பண்றோம். இப்ப இந்த தியானமோ யோக பயிற்சியோ நாம பண்ணும்போது அப்ப நம்மளுக்கு அந்த விழிப்புணர்வு நிலையில இருக்கிறதுக்கு நம்மளுக்கு எது உணர்வு தான் நம்மளுடைய மூச்சு. அந்த மூச்சானது எப்பவுமே நம்ம என்ன பண்ணிருக்கணும், அக்னி கலையில எப்பவுமே வச்சிருக்கணும், சரிங்களா? இந்த அக்னி கலையில வச்சிருந்தாதான் அப்ப அந்த மூச்சானது என்ன பண்ணும், நம்மளை விழிப்புணர்வோட வச்சிருக்கும். இது வந்து என்னன்னா ஒரு மரண அனுபவம் நம்மளுக்கு வந்து முதல்ல குண்டலினி கத்துக் கொடுக்கும். ஒரு மரணம்ன்றது எப்படி ஏற்படுது அப்படின்றத முதல்ல நம்மளுக்கு கத்துக் கொடுக்கும். அப்போதான் வந்து நாம வந்து விருப்பப்படுற அந்த சமாதி நிலையா இருக்கட்டும், இல்லை வந்து இறைவனை சேர்ற அந்த நிலையா இருக்கட்டும், இப்படி என்ன நம்ம மரணம் இல்லா பெருவாழ்வு நிலையா இருக்கட்டும், எந்த நிலையை நம்ம வந்து அதிகமாக வச்சிருக்கோமோ அந்த உணர்வுகளை இப்போ இந்த குண்டலினி சக்தின்றது உங்களுக்கு தற்காலிகமாக கொடுக்கும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான தூக்கம் வரும், ரொம்ப அதிகமான தூக்கம் வரும். உங்களால ஒரு இயக்கன்றதே உங்களுக்கு இல்லாம இருக்கும். நீங்க ஒரு தியானத்துல அந்த டைம்ல உட்கார்ந்தா உங்களுக்கு வந்து எவ்வளவு நேரம் நீங்க தியானம் பண்ணீங்கன்றதே உங்களுக்கு தெரியாம இருக்கும். உங்களுக்கு காலன்றதே உங்களுக்கு அங்க இருக்கவே இருக்காது. நீங்க ஒரு விஷயம் யோசிச்சுக்கிட்டு இருப்பீங்க, ஆனா உங்களுக்கு ஒரு மணி நேரம் கடந்து போயிருக்கும். ஆனா அந்த விஷயத்தை பத்தி நீங்க எதுவும் ஒண்ணுமே முடிவு எடுத்திருக்க மாட்டீங்க. இந்த மாதிரி வந்து நம்மளுடைய உணர்வு நிலைகளா இருக்கட்டும், இல்ல விழிப்புணர்வு நிலையா இருக்கட்டும், இல்ல நம்மளுடைய உடல் மாற்றங்களா இருக்கணும், மனதளவுல மாற்றங்கள் ஏற்படும் போது நாம அதை பக்குவமா இருந்து கையால கத்துக்கணும். இப்போ இதுக்கு வந்து முதல் படி வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம குரு கிட்ட, உங்க குரு யாரோ அந்த குரு கிட்ட முதல்ல நீங்க எனக்கு இந்த மாதிரி தோணுதுன்னு சொல்லிட்டு நீங்க தெரியப்படுத்தணும். அப்ப அந்த குரு வந்து உங்களுக்கு என்ன கத்துக் கொடுப்பாருன்னா, சரணாகதி எப்படி பண்ணணும், இறைவனிடமோ இல்லை வந்து உங்க சூட்சம குருவிடமோ எப்படி நீங்க வந்து சரணாகதி அடையணும் அப்படின்ற சூட்சமத்தை அவரு வந்து உணர்ந்திருந்தாருன்னா அவரு உங்களுக்கு கற்றுக் கொடுப்பார். இப்ப இந்த சரணாகதி அடையும் போது என்ன ஆகும், நீங்க இத்தனை வருஷமா சேர்த்து வச்சிருந்த அந்த பற்று, அந்த ஆசைகள், இது எல்லாத்தையுமே நீங்க திறந்துடுவீங்க. நீங்க இதை திறக்கும் போது என்ன ஆகும்னா, நீங்க திரும்பி ஒரு பிறப்பே எடுத்தா மாதிரி உங்களுக்கு ஒரு உணர்வு ஏற்படும். இப்ப இந்த பிறப்புன்றது எப்படி இருக்கும்னா, இப்ப பிறந்த ஒரு குழந்தை எப்படி இருக்குமோ
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.